பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே தாய்மார்களே அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே இளைஞர்களே பொதுமக்களே என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே மற்றும் உலக பிரமுகர் உங்க எல்லாருக்கும் என் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்லின் சொந்தக்காரர் ஒரு சொல் என் மூலம் இனி தமிழ்நாடு முழுவதும் ஒழிச்சிட்டே இருக்கும் இதை நான் சொல்றதுல ரொம்ப பெருமையாடிறேன் சந்தோஷப்படுறேன் ஏன்னா சின்ன வயசுல இருந்து நான் நான் என் முகத்தை நான் கண்ணாடியில பாக்குறதோட எங்க அப்பாவை தான் நான் நிறைய வாட்டி பார்த்துட்டு இருப்பேன் நான் அழுதானா தப்பா எடுத்துக்காதீங்க அப்பா என்னால ரொம்ப எமோஷனா இருந்தாலும் தப்பா எடுத்துக்காத இல்ல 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 அதனால கேப்டன் எங்கேயும் போல இன்னைக்கு நம்மளோட தான் இருக்காரு நான் அப்பா இறந்ததுல இருந்து இந்த நாள் வரைக்கும் எந்த மீடியாலையும் நான் வந்து பேசினதில்லை எதுவுமே யார்கிட்டையுமே நான் பேசல இதனோட ஃபர்ஸ்ட் மீட் நான் வெளியே வந்து பேசுனது இது வரைக்கும் நான் எந்த நடிகர் சங்க ஃபங்க்ஷனுக்கு கூட நாங்கள் கலந்துருந்தில்ல நானும் சமாவும் இதான் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் அது இப்படி ஒரு ஃபங்க்ஷனா வந்து கலந்துருக்கிறோமான்னு உண்மையிலேயே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அதே மாதிரி இது ஃபர்ஸ்ட் மீட்டிங் எங்கள் அப்பா இதெல்லாம் வந்து இங்கே பேசுறதும் எனக்கு உண்மையிலே அது எப்படி எனக்கு சொல்றதுன்னு தெரியல நிச்சயம் இங்க இங்க இருந்து நீங்க நான் என்னென்னமோ பேசணும்னு நினச்சே ஆனா எனக்கு இப்போ எதுவுமே மைண்ட்ல வர நான் மனசுல பட்டு நான் பேசிடுறேன் ஏன்னா எங்க அப்பா வந்து எங்களுக்கு எல்லாருமே சின்ன வயசுல இருந்து கொடுத்து கொடுத்து தான் எங்களை பழகியிருக்கார் அதே தான் நாங்கள் இன்னும் இன்றைக்குமே அதனால அது என்றைக்குமே எங்கள் அம்மா வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க இன்னி கேப்டன் இல்லை இனி எப்படி எங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு யாரும் எதுக்கும் நினைக்காதீங்க எங்கள் அப்பா உங்களுக்காக தான் எங்களையும் விட்டுட்டு போயிருக்கா எங்கள் அப்பாவோட கனவு என்னவோ நிச்சயம் இங்க எத்தனையோ இளைஞர்கள் இருக்கீங்க ஒவ்வொரு இளைஞனோட கனவை அவங்கவுங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றணும் எங்கள் அப்பாவோட கனவு என்னவோ அதை நிறைவேற்றதான் நீங்க விஜயபிரபம் சண்முக படம் இங்கே நிற்கும் இதை நான் இங்கே ரொம்ப பெருமையோட இதை நான் சொல்லிக்கிறேன் ஏன் இது சொல்றேன்னா ஒவ்வொரு நியூ இயர் அப்போவும் ஒவ்வொரு ரெசல்யூஷன்ஸ் எல்லாருமே எல்லாரும் வீட்லேயும் போடுவீங்க இந்த இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிகிறப்பையும் என் பிறந்த நாள் முன்னிட்டு அம்மாவுக்கு இந்த பதவியெல்லாம் கொடுக்குறப்போ நாங்களாம் நீ வீட்டில் தான் இருந்தோம் அப்போட அப்போட பேசுகிறப்பவும் சில விஷயங்கள் வந்து நாங்கள் ஷேர் பண்ணுவோம் அப்போ ஒவ்வொரு ரெசல்யூஷன் சொல்கிறப்போ நான் கிட்ட பர்சனலாக சில ரெசல்யூஷன் சொன்னேன் அது மற்ற வருஷங்கள் இல்லாமல் அது எப்பயுமே இதுக்கு போய் இல்லாம இந்த வருஷம் சில விஷயம் எங்க அப்பாவுக்கு எனக்கு எங்க அப்பாவுக்கு மட்டும் தான் அந்த அந்த நான் சொல்லியிருக்கேன் நிச்சயம் அந்த ரெசல்யூஷன் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்க அப்பாவுக்கு நான் சமர்ப்பிப்பேன்னு சொல்லிக்கிறேன் அது என்னன்னு இப்போ உங்களுக்கு நான் சொல்லணும் இல்லை காலம் அது உங்களுக்கு எல்லாருக்குமே பதில் சொல்லும் அந்த என்ன என்ன நாங்கள் விஷயம் நாங்கள் பேசியிருக்கோன்னு கடந்த பத்து வருஷமாக கேப்டன் வந்து உடல்நிலை சரியில்லாம எவ்வளவோ கஷ்டப்பட்டார் ஆனா இந்த பத்து வருஷமா வேற யாராக இருந்திருந்தாலுமே அவங்க இவ்வளோ தாங்கியிருப்பாங்களான்னு தெரியல நான் தான் ஒவ்வொரு மீட்டிங்லயும் சொன்னேன் குகைக்குள் இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான் யாராக இருந்தாலும் இன்னைக்கு இந்த எழுபத்தி ஒரு வயசு வரைக்குமே அவர் கஷ்டப்பட்டு இருந்தாருன்னா அவரோட வில் பவர் மட்டும்தான் நிறைய யூடியூப்ல என்னென்னமோ தப்பு தப்பா சொல்றீங்க கடைசி வரைக்கும் அவருக்கு மெமரி இல்லைன்றாங்க என்னன்னு போய் எங்க அப்பா கடைசி வரைக்கும் எல்லா ஞாபகமும் இருக்கு யாரு வந்தாலும் அவர் ஞாபகம் வச்சிருப்பார் அவருக்கு எல்லாமே அவருக்கு நினைவுகள் இருக்கு அவர் இறக்கிறதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியும் அவர் வந்து எங்க வீட்டுல குமாரண சோமன் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க அவரை கேட்டு யூடியூப்ல அவர் நடிச்ச எல்லா படங்களோட பாட்டு போடுன்னு அவர் சொல்லி இருபத்தி அஞ்சாம் தேதி எல்லா பாட்டுகளும் அவரை கேட்டு ராசாத்தி ஒன்னையில இருந்து அம்மன் கோயிலுக்கு எல்லா பாட்டுகளையும் அவரை கேட்டு அவர் ரசிச்சுட்டு இருந்தார் டிசம்பர் இருபத்தஞ்சு இது யாருக்கும் வெளியே தெரியாது எனக்கே தெரியாது எங்க டிரைவர் குமாரனும் தான் சொன்னோம் சொன்னாங்க அப்ப சிசிடிவில பாக்கும்போது அவர் தாளம் போட்டுட்டு இருந்திருக்காரு அவர் என்ஜாய் பண்ணி அந்த பாட்டு எல்லாம் டிசம்பர் இருபத்தி அஞ்சு அவர் கேட்டுட்டு இருந்தார் இருபத்தி ஆறு அட்மிட் பண்றோம் எப்பயுமே மாதிரி தான் இருந்தோம் ஆனா வரல கேப்டன் சொன்ன மாதிரி தான் இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் இருந்தான் வாழ்ந்து கொண்டே இருப்பான் இந்த மக்களுக்காக தான் என்று கூடி விடை விடை பெறுகிறேன் அதே மாதிரி நடிகர் சங்கம் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எங்களுக்கு கேப்டனுக்கு நீங்க செஞ்சது அதே மாதிரி நிறைய பேர் வர முடிஞ்சிருக்கும் வர முடியாம போயிருக்கலாம் இது எல்லாமே நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் எங்களுக்கு யார் மேலையும் எந்த வருத்தமும் இல்லை கேப்டனுக்கும் யாருக்கு மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை அதனால எங்களுக்கு எங்க அப்பாவை பத்தி தெரியும் உங்களுக்கு உங்க கேப்டனை பத்தி தெரியும் யாரும் யார் மேலும் வருத்தம் இல்லை வந்தவங்களுக்கு நன்றி வராதவங்களும் உங்களோட மனசுல கேப்டனும் இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு எந் யார் மேலையும் எந்த கோபமும் இல்லை எந்த வருத்தமும் இல்லை நிச்சயம் எங்க அப்பாவோட கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம் இந்த திரைத்துறையிலும் சண்முக பாண்டியன் நிச்சயம் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வருவான் என்று கூறி விடைபெறுகிறேன் நடிகர் சங்கம் நாசர் சார் விஷால் அண்ணன் கார்த்திக் அண்ணா பூச்சி முருகன் அண்ணன் கருணாசன எல்லாருக்குமே நன்றி உங்க வாலண்டியர்ஸ் டைமண்ட் பாபு அவங்க சிங்கார் அண்ணன் ரியாஸ்கில் ஆர் ஆனந்த் எல்லா ஓஸ் வாலண்டியர்ஸ் மீடியா இங்க இருக்க டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் ஜூனியர் ஆர்டிஸ்ட் உங்க எல்லாருக்குமே கேப்டன் குடும்பத்து சார்பாக நான் இங்கே நன்றியை சொல்லிக்கிறேன் கேப்டன் நம்ம கூட தான் இருப்பார் நிச்சயம் அவர் எல்லாமே பார்ப்பார் நன்றி வணக்கம் தேங்க்யூ